சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. இதுவரை ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், பல அவதாரங்களை எல்லாம் அனுபவித்த பிறகு பெரியாழ்வார் என்ன செய்கிறார்? திருமாலிருஞ்சோலை கள்ளழகர் கோயில் கொண்டிருக்கும் திருமாலிருஞ்சோலை மலை பற்றி இத்திருமொழியில் அருளிச் செய்கிறார். நான்காம் பத்து இரண்டாம் திருமொழி பாசுரம் முதல் பாசுரம். அலம்பா வெருட்டா கொன்று திரியும் அரக்கரை குலம்பால் படுத்து குலவிளக்காய் நின்ற கோன்மலை சிலம்பார்க்க வந்து தெய்வ மகளிர்கள் ஆடும் சீர் சிலம்பாறு பாயும் தென் திருமாலிருஞ்சோலையே. மதுரையில் இருக்கும் திருமாலிருஞ்சோலையை பற்றி இந்த பாசுரங்களில் சொல்கிறார். அலம்பா வெருட்டா கொன்று திரியும் அரக்கரை, அரக்கர்கள் உயிர்களை ஓரிடத்தில் நிலைத்திருக்க முடியாதபடி அழைத்தும் வெருட்டியும் கொன்று திரிகின்றனர். கொன்று திரியும் கொன்று திரிந்தனர். அவர்கள் குலம் அழியும்படி குலம்பால் படுத்து குலம் அழியும்படி இட்டுவாசு குலத்தில் தோன்றிய நமது ராமர் அழித்தான் அந்த அரக்கர்களை. அப்பெருமான் எழுந்து அருளியிருக்கும் மலை எதுவென்றால் கோன்மலை திருமாலிருஞ்சோலை என்பதை எதுவெனில் தெய்வ பெண்கள் சிலம்பு ஆர்க்க தெய்வ மகளிர்கள் தெய்வ பெண்கள் தாம் அணிந்த சிலம்பு ஒலிக்கும்படி தன்னிடம் வந்து நீராடும் எங்கே சிலம்பாறு பாயும் அந்த தெற்கே உள்ள தென் திருமாலிருஞ்சோலையே என்கிறார். மகளிர்கள் சிலம்பார்க்க தாம் அணிந்த சிலம்பு ஒலிக்கும்படி தன்னிடம் வந்து நீராடும் பெருமையை உடைய சிலம்பாறு பாயும் தெற்கே உள்ள திருமாலிருஞ்சோலை என்கிறார் பெரியாழ்வார். தொடர்ந்து வல்லாளன் தோளும் வாலரக்கன் முடியும் தங்கை பொல்லாத மூக்கும் போக்குவித்தான் பொருந்தும் மலை எல்லா இடத்திலும் எங்கும் பரந்து பல்லாண்டு ஒளி ஒளி செல்லா நிற்கும் சீர் தென் திருமாலிருஞ்சோலையே. வல்லாளன் தோளும் வாள் அரக்கன் முடியும், யாரு? ராவணன், பாணாசுரன். ஆண்மையுடையவனும் சந்திரஹாசன் என்னும் வாளாயுதத்தை உடையவனும் ஆன ராவணனது சொற் பாணாசுரனது இருபது கைகளையும் பத்து தலைகளையும், அது மட்டுமல்லாமல் அவனது தங்கையின் சூர்பனகையின் மூக்கியம் பொல்லா பயங்கரமான மூக்கையும் நீக்கிய ஸ்ரீராமன் எங்கு எழுந்தருளியிருக்கிறார்? எப்போதும் வசிக்கும் மலையாம் எல்லா இடத்திலும் எங்கும் பரந்து எல்லா இடங்களிலும் பல்லாண்டு என்று சொல்லி சர்வேஸ்வரனை மங்களாசாசனம் செய்தும் பல்லாண்டு கூறியும் அந்த வாழ்த்தும் ஒளியானது மலை முழுவதும் பரவி பரவி நிற்கும் சிறப்பை சீர் தென் திருமாலிருஞ்சோலை பரவி நிற்கும் சிறப்பை உடைய திருமாலிருஞ்சோலையே என்கிறார். தக்கார் மிக்கார்களை சஞ்சலம் செய்யும் சலவரை தெக்காம் நெறியே போக்குவிக்கும் செல்வன் பொன்மலை எக்காலமும் சென்று சேவித்திருக்கும் அடியரை அக்கான் நெறியை மாற்றும் தன் திருமாலிருஞ்சோலையே. தக்கார் மிக்கார்களை கருணை காட்டுவதில் எம்பெருமானை ஒத்தவர்களும் அவனை விட மேம்பட்டவர்களுமாயுள்ள மகாத்மாக்களை சஞ்சலம் செய்யும் அழைத்து வருத்தும் தீயோரை சலவரை தீயோரை தென் தெக்காம் நெறியே தென் திசையிலுள்ள நகர வழியிலே போகும்படி போக்குவிக்கும் செய்யும் செல்வன் செல்வந்தன் யார்? நம்முடைய எம்பெருமான் அழகர் விற்றிருக்கும் மலைதான் அந்த பொன்மலை திருமாலிருஞ்சோலை. எக்காலமும் சென்று சேவித்திருக்கும் எப்போதும் சென்று போய் திருவடி தொழும் பெருமாளின் திருவடிகளைத் தொழும் சாதுக்களையும் பாகவதர்களையும் பாவக்காட்டு வழியில் தெக்காம் நெறியே அக்கான் நெறியை பாவக்காட்டு வழியில் நின்று விலகுவதும் குளிர்ந்த இந்த திருமாலிரு தன் திருமாலிருஞ்சோலையே தன் திருமாலிருந் தன் தாபகரமுமான மிகவும் குளிர்ந்த அழகிய அப்படி எடுத்துக்கணும். திருமாலிருந் தன் திருமாலிருஞ்சோலையே அந்த திருமாலிருஞ்சோலை ஆகும், குளிர்ந்த திருமாலிருஞ்சோலையே ஆகும் என்கிறார். ஆனாயர் கூடி அமைத்த விழாவை அமரர் தம் கோணார்க்கு ஒளிய கோவர்த்தனத்து செய்தான் மலை வான் நாட்டினின்றும் மாமலர் கற்பகத்தொத்து இழி தேனாறு பாயும் தென் திருமாலிருஞ்சோலையே. ஆனாயர் பசுக்களுக்கெல்லாம் தலைவனான இடையர்கள் ஒன்று சேர்ந்து இந்திரனுக்காக விழவை விழா இந்திரனுக்காக ஏற்படுத்திய விழாவை கோணார்க்கு ஒளிய அந்த தேவேந்திரனுக்கு இல்லாமல் இல்லாமல் தடுத்து கோவர்த்தன மலைக்கு இடும்படி செய்த செய்தான் மலை கோவர்த்தனத்து செய்தான் மலை இடும் கோவர்த்தன மலைக்கு இடும்படி செய்த கண்ணனுடைய அந்த மலையானது எங் எப்படி இருக்கிறது? வான் நாட்டினின்றும் மாமலர் கற்பக தொத்து, தேவ உலகில் உலகில் உள்ள கற்பக பூங்கொத்தில் இருந்து பெருகும் தேனானது இழி பெருகான், அந்த தேன் அப்படியே உறைந்து அப்படியே கீழே கொட்டுற அளவுக்கு இழி தொ கற்பக தொத்து இழி பெருகான் என்ற அந்த தேன் ஆறு பாயும் தேனானது ஆறு போல் பாய்கின்ற அந்த அழகான தென் திருமாலிருஞ்சோலை, அழகையுடைய தென் திருமாலிருஞ்சோலையே என்று முடிக்கிறார். தொடர்ந்து அனுபவிக்கலாம் அடுத்த பாசுரத்தில். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர் ஹரி ஓம்.